ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ பாதராயணீர் உவாச்ச ஏவம் வியவசிதோ புத்யா சமாதாய மனோஹிருதி ஜஜாப பரமம் ஜாப்யம் பராக்ஜன்மனி அனுசிக்ஷிதம். Word by word meaning. Sri பாதராயணீர் உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஏவம் இவ்வாறு, வியவசித பதியச் செய்தது, புத்தியா புத்தியால், சமாதாய ஒருமுனைப்படுத்துவதற்காக, மன மனதை, ஹிருதி உணர்வில் அல்லது இதயத்தில், ஜஜாப அது உச்சரித்தது, பரமம் உயர்ந்ததொரு, ஜாப்யம் சிறந்த பக்தர்களிடமிருந்து அது கற்றுக்கொண்ட மந்திரத்தை, பிராக் ஜென்மனி அதன் முற்பிறவியில், அனுசுக்ஷிதம் பயிர் பயின்ற. டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார். அதன் பிறகு யானைகளின் அரசனான கஜேந்திரன் அதன் மனதை பூரணமான அறிவுடன் தன் இதயத்தில் பதியச் செய்தது. பிறகு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் ஞாபகத்திற்கு வந்த ஒரு மந்திரத்தை அது உச்சரித்தது. இந்த மந்திரம் முற்பிறவியில் அது இந்திரஜும்னனாக இருந்தபோது கற்றதாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாதர். இத்தகைய ஞாபகம் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஆறாம் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்காவது பதத்தில் பின்வருமாறு விவரிக்கப்பட்டுள்ளது. தத்ர தம் புத்தி சம்யோகம் லபதே பௌர்வதேஹிகம் யததே ச ததோ பூயக சம்சித்தௌ குருநந்தன் குருநந்தன பூர்வாப்யாசேன தேனைவ ஹ்ரியதேஹி அவ அவச்சோ அபீச. அதாவது பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள ஒருவன் வீழ்ச்சியடைய நேர்ந்தாலும் அவன் வீழ்ச்சியடைவதில்லை. ஆனால் காலப்போக்கில் முழு முதற் கடவுள் பகவான் கிருஷ்ணரை அவன் ஞாபகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் வைக்கப்படுகிறான். அதன் பின்னர் விளக்கப்பட இருப்பதைப் போல பின்னர் விளக்கப்பட இருப்பதைப் போல கஜேந்திரன் முற்பிறவியில் இந்திரஜும்ன மன்னனாக இருந்தது எப்படியோ அதன் அடுத்த பிறப்பில் அது யானைகளுக்கு அரசனானது.
இந்த கஜேந்திரன் முற்பிறவியில் இந்திரஜும்ன மன்னனாக இருந்தார். எப்படியோ அடுத்த பிறவியில் யானைகளின் அரசனாக மாறினார். இப்போது அந்த கஜேந்திரன் ஆபத்தான நிலையில் இருக்கிறது. மனித உடலிலிருந்து வேறுபட்ட ஒரு உடலில் அவர் இருந்தாலும் அதன் முற்பிறப்பில் அவர் ஜபித்து வந்த ஸ்தோத்திரத்தை நினைவிற்கு கொண்டு வர முடிந்தது. யததே ச ததோ பூயக சம்சித்தௌ குரு நந்தன. ஒருவனை பூரணத்துவம் அடையச் செய்வதற்காக பகவான் கிருஷ்ணர் தம்மை மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளும் சந்தர்ப்பத்தை அந்த ஆத்மாவுக்கு வழங்குகிறார். இது இந்த ஸ்லோகத்தில் இங்கு நிரூபிக்கப்பட்டுள்ளது. யானைகளின் அரசனான கஜேந்திரன் அபாயமான நிலையில் நிறுத்தப்பட்டிருந்தாலும் அவர் முற்பிறவியில் செய்த பக்தி தொண்டுகளை நினைவுபடுத்திக் கொள்வதற்குரிய ஒரு வாய்ப்பாகும். இதனால் பகவான் கிருஷ்ணரால் உடனடியாக கஜேந்திரன் காப்பாற்றப்படக்கூடும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.